வணக்கம். இன்றைக்கு யாழ் ஊடக மைய வடமராட்சி ஊடக மையத்திலே இந்த 89ஆம் ஆண்டு வல்வெட்டித்துறையிலே நடந்த படுகொலைகள் சம்பந்தமான ஆவணப்படுத்தப்பட்ட விவரங்கள் ITJP என்று சர்வதேச நீதி கோரும் நிறுவனம் ஆஸ்திரேலியாவிலே இருந்து இயங்குவது. ஒவ்வொரு நாடுகளிலேயும் பல செயற்பாட்டாளர்கள் அதிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த நிபுணர் குழுவிலே மூவர் அடங்கின நிபுணர் குழுவிலே இருந்த திருமதி யஸ்மின் சூக்கா, முன்னை நாள் BBC இலங்கைக்கான ஊடகவியலாளராக இருந்த பிரான்சிஸ் ஹரிசன் ஆகியோர் அதிலே ஈடுபாடுடையவர்களாக இருக்கிறார்கள். இலங்கையிலே நடந்த அட்டூழியங்கள் சம்பந்தமாக, சர்வதேச குற்றங்கள் இழைக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக இந்த நிறுவனம் மிக நீண்ட காலமாக இப்பொழுது பல ஆராய்ச்சிகளை செய்து, பல ஆவணப்படுத்தல்களை செய்து அதனை ஐநாவுக்கு விசேடமாக SLAP என்கின்ற ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட் அவர்களுக்கு இந்த ஆவணங்களை பாரப்படுத்தியிருக்கிறார்கள். தாங்களும் இந்த ஆவணங்களை வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே 89ஆம் ஆண்டு வெல்வெட்டித்துறை படுகொலைகள், அதோடு பலருடைய காயமுற்ற பலருடைய சரித்திரங்கள், அதே போல் பொருள் சேதங்கள், இவற்றையெல்லாம் கணிப்பிட்டு இழப்பீட்டுக்கான அலுவலகம் ஆஃபீஸ் ஆஃப் ரெப்பரேஷன்ஸ் இப்பொழுது இலங்கையிலே இயங்குகிறது, இயங்குவதாக சொல்லுகிறார்கள். அண்மையிலேயும் அந்த இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு 4 பேர் புதிதாக நியமிக்கப்பட வேண்டியதாக இருந்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த 5 பேரிலே ஒருவர் மட்டும் அவருடைய காலம் முடியாமல் எஞ்சியிருந்தார். அது மேஜர் ஜெனரல் பாலித்த பெர்னாண்டோ, ஒரு இராணுவ பின்னணியை கொண்ட ஒருவர் இந்த இழப்பீட்டுக்கான அலுவலகத்தினுள்ளே உறுப்பினராக இருந்திருந்த வேளையிலே இன்னும் 4 பேர் நியமிக்கப்படுகிற போது கடற்படையிலே தளபதியாக இருந்த டெரன்ஸ் சுந்தரம் என்கின்ற ஒருவரும், அதே போல பாதுகாப்பு அமைச்சுக்கு மேலதிக செயலாளராக காணி விடயங்களிலே எங்களுடைய காணிகள் அபகரிக்கப்படுகிற போதெல்லாம் அந்த விடயங்களை முன்னின்று செய்த திருமதி வசந்தா பெரேரா என்கின்ற ஒரு பெண்மணியும் அந்த 4 பேரிலே இருவராக இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டு ஜனாதிபதிக்கு பெயர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே 5 பேர்கள் கொண்ட அந்த இழப்பீடுகளுக்கான அலுவலகத்திலே 3 பேர் இராணுவ பின்னணியை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இது மிகவும் விசனத்துக்குரிய ஒரு விடயம். இந்த அலுவலகத்திலே இராணுவ பின்னணியை கொண்டு எவருமே இருக்கக்கூடாது. இராணுவத்தினாலே தான் பல்வேறு பாதுகாப்பு தரப்பினராலே தான் இழப்பீடுகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஆகவே அது சம்பந்தமான கோரிக்கைகள் வருகிற போது அதை சரிபார்த்து இழப்பீடுகள் கொடுப்பதா இல்லையா என்று தீர்மானிக்கிற 5 பேர் கொண்ட சபையிலே மூவர் இராணுவ பின்னணியை கொண்டவர்களாக இப்பொழுது இருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இந்த 89ஆம் ஆண்டு வல்வெட்டித்துறை படுகொலை சம்பந்தமான இழப்பீடுகளை கொடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை தற்போது உத்தியோகபூர்வமாக அவர்களிடத்திலே கையளிக்கப்பட்டிருக்கிறதாக திரு அனந்தராஜ் இந்த விடயத்திலே அந்த வேளையிலே கண்கண்ட சாட்சியாக இருந்தவர் சொல்லுகிறார். இந்த ஆவணப்படுத்தல்களை செய்வதற்கு அவர் முன்னின்று செயற்பட்டிருக்கிறார். நேரடியாக கண்கண்ட சாட்சி, இப்போ எத்தனையோ வருடங்கள் கழிந்திருந்தாலும் கூட இது ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு விடயம். இப்பொழுது அது சிறப்பான முறையிலே சரியான விதத்திலே இழப்பீடு கோருவதற்கான முறையிலே அது ஆவணப்படுத்தப்பட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியாக எங்களுடைய மக்கள் பல்வேறு இடங்களிலே பலதரப்பட்டவர்களால் கொல்லப்பட்டதும் பாதிக்கப்பட்டதும் ஒருவருக்கும் தெரியாமல் புதைக்கப்பட்டதும் இப்பொழுது பல இடங்களிலே அது வெளிவருகிற ஒரு நிலைமையிலே இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி என்பது மிக மிக மோசமான ஒரு சிறிய சதுரத்துக்குள்ளேயே 250க்கு கூடுதலான உடல்கள், எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த நடவடிக்கை எடுப்பதற்கு நிதி இல்லை அல்லது நிதி இன்னும் வந்து சேரவில்லை என்ற சாட்டை சொல்லி அது இப்பொழுது நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இன்னும் 2-3 நாட்கள் அகழ்ந்தால் 300-400 தாண்டிவிடும். இப்படியாக அந்த இடத்திலே 300க்கும் 400க்கும் இடைப்பட்ட எண்ணிக்கையானவர்களை நாங்கள் தான் புதைத்தோம் என்று 99ஆம் ஆண்டிலேயே நீதிமன்றத்தில் வைத்து லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச சொல்லியிருக்கிறார். அந்த வேளையிலே அதை சென்று அந்த மனிதர் அவர் காண்பித்த இடத்திலே தோண்டிய போது 15 எலும்புக்கூடுகள் தான் கண்டெடுக்கப்பட்டன. ஆனால் அதுக்கு அண்மித்த இடத்திலே சிந்துபாத்தி இப்போ இந்து மயானத்திலே தற்போது நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே 25, 26 வருடங்களுக்கு முன்னர் அவர் சொன்னது இப்பொழுது சரியாக வருகிறது. ஆகவே நாட்கள் கடந்தாலும் பல வருடங்கள் சென்றாலும் இந்த உண்மைகள் மறைக்கப்பட முடியாது. அது புதைக்கப்பட்டிருந்தாலும் அது வெளிவரும் என்கின்ற நம்பிக்கையிலே நாங்கள் நீதிக்கான எங்களுடைய மக்களுடைய போராட்டத்தை தொடர்கிறோம். இந்த பிரதேசத்திலே இப்படியாக பலவிதமான கொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. இதற்கு அண்மித்த வல்வெட்டித்துறைக்கு அண்மித்த பகுதியிலே பொலிகண்டி கருகாமையிலே ஒரு வாசியசாலைக்குள்ளேயே மக்கள் பூட்டி வைத்து கொலை செய்யப்பட்ட சம்பவமும் இருக்கிறது. அதே போல் எப்போது திரு ஆனந்தராஜா அவர்களோடு பேசிக்கொண்டிருந்த போது உடுப்பிட்டி பெண்கள் பாடசாலை உள்ளேயே சிலர் கொன்று புதைக்கப்பட்ட ஒரு சம்பவம் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே புதைத்து விட்டால் அது இல்லாமல் போய்விடும், காணாமல் போய்விடும். அதுக்கு பிறகு அவரும் அதனை கண்டுபிடிக்க முடியாது என்று நினைத்திருந்தாலும் 20, 30, 40 வருஷங்களுக்கு பிறகு கூட அந்த தடயங்களை கண்டெடுக்க முடியும், அதை ஆராய்ச்சி செய்ய முடியும். அந்த பரிசோதனைகளில் இருந்து அவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க முடியும். யாரால் இது செய்யப்பட்டது என்பதும் கண்டுபிடிக்கப்பட வேண்டியது அத்தியாவசியமான ஒரு விடயமாக இருக்கிறது. நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று தற்போதைய அரசாங்கம் சொல்லுகிறது. இனத்துவேஷம் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். நல்ல விஷயம், இனத்துவேஷம் இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு இனத்தை இன்னொரு இனம் இன்ன விதமாக கீழ்ப்படுத்தி வன்முறையை உபயோகித்து அவர்களை அடக்கி ஆளுகிற ஒரு சூழ்நிலையிலே இப்படியான பல சம்பவங்கள் நடந்திருந்தால் நல்லிணக்கம் அதற்கு பிறகு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் முதலாவது எண்ணிக்கையிலே சிறுபான்மையாக இருந்த இனம் ஏன் அந்த போராட்டத்தை, தங்களுக்கான ஜனநாயக போராட்டத்தை, தங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற போராட்டத்தை ஏன் நடத்தினார்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கான நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். நிவாரணம் வழங்குவதாக இருந்தால் ஒரு சரியான முறையான அரசியல் தீர்வு கொடுக்கப்பட வேண்டும். பல விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய பிரதேசங்களிலே நாங்களே எங்களை ஆளுகிற வண்ணமான ஒரு அரசு மாற்றம் ஏற்பட வேண்டும். ஆனால் அது மட்டும் போதாது. அப்படியாக அந்த மாற்றம் ஏற்பட்டு விட்டால் மட்டும் நல்லிணக்கம் ஏற்பட்டு விடாது. அதே போல் இந்த அரசாங்கம் இப்பொழுது சொல்லுகிறதை போல் இனிமேல் நாங்கள் அனைவரையும் சமமாக மதித்து நடந்தால் அதற்கு பிறகு நாங்கள் பின்னோக்கி பார்க்க தேவையில்லை என்பதை போல சொல்லுகிறார்கள். அதுவும் நடக்காது. ஏனென்றால் இந்த வடுக்கள் ஆழமானவை.
இதினாலே அநீதி இழைக்கப்பட்ட மக்கள் ஓடு நல்லுறவு அல்லது நல்லிணக்கம் ஒன்று ஏற்படுவதாக இருந்தால் அதற்கான நீதி செய்யப்பட வேண்டும். அடிப்படையிலே அதற்கான நீதி செய்யப்படாமல் நாங்கள் முன்னேற முடியாது என்பதையும் எங்களுடைய மக்கள் மிக மிக திடமாக சொல்லி வருகிறார்கள். ஆகையினாலே நல்லிணக்கம் நல்ல விடயம், அரசியல் மாற்றம் தேவையான விடயம். அதே போல் இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நிவாரணம், அதற்கான நீதி, அதற்கான இழப்பீடு கொடுக்கப்படுவதும் அத்தியாவசியம். ஆகையினாலே இன்றைக்கு இந்த 89ஆம் ஆண்டு வல்வெட்டித்துறை படுகொலை சம்பந்தமான ஆவணப்படுத்தலும் இழப்பீட்டுக்கான அலுவலகத்துக்கு அதனை சமர்ப்பித்த விடயத்தை வெளிப்படுத்துகிற இந்த நிகழ்விலே இது போன்ற எல்லா விடயங்களையும் நாங்கள் ஆவணப்படுத்தி வெளிப்படுத்த வேண்டியது அத்தியாவசியம் என்பதை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த விடயத்திலே மிகவும் ஆர்வமாக பலர் இதனை மறந்திருந்தாலும் கைவிட்டிருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் இதனை ஆவணப்படுத்தி வெளிப்படுத்துவதிலே முன்னின்று செயற்பட்ட திரு ஆனந்தராஜ் மாஸ்டர் அவர்களுக்கு எங்களுடைய மக்கள் சார்பிலே நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இன்றைய இந்த ITJP அறிக்கையிலே, பரிந்துரை அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், 2022ஆம் ஆண்டு அறகலை போராட்டத்தின் போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழந்த போது இந்த அரசாங்கம் 10 மில்லியன் இழப்பீட்டை வழங்கியது. அதை அடிப்படையாக வைத்து, அண்மித்த உதாரணத்தை அடிப்படையாக வைத்து தான் 89ஆம் ஆண்டு அதனுடைய மதிப்பு 4,50,000 என்று மதிப்பிடப்பட்டு தான் அந்த இழப்பீடு கணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே 2022ஆம் ஆண்டு ஒரு உயிருக்கு இலங்கை அரசாங்கம் 10 மில்லியன் மதிப்பிட்டிருக்கின்றது. ஆனால் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீட்டிலே 2 லட்சம் தான் அவர்களுக்கான ஒரு தொகையாக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்டு வழங்கப்பட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஒப்பீட்டை எப்படி பார்க்கிறீங்க?
அது மட்டுமல்ல, எண்ணிக்கையிலே அல்லது பெறுமதியிலே இவ்வளவு பாரிய இடைவெளி இருக்கிறது மட்டுமல்ல, முதல்லே அப்படியான காணாமலாக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான பொறுப்பை அரசாங்கம் இன்னமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. எத்தனையோ ஆணைக்குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் வெளிவந்திருக்கின்றன. உதாரணத்துக்கு செம்மணி பிரதேசத்திலே ஆட்கள் காணாமல் போனார்கள் என்கின்ற முறைப்பாடு 96ஆம் ஆண்டிலே 300க்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் செய்யப்பட்ட போது 4 பேர் கொண்ட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டு கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையிலே ஒரு அறிக்கை 2003ஆம் ஆண்டு வெளிப்படுத்தப்பட்டது. அதிலே 282 காணாமலாக்கப்பட்ட விடயங்களுக்கு அரச தரப்பு பாதுகாப்பு படையினர் பொறுப்பு என்று இலங்கை அரசாங்கம் நியமித்த ஆணைக்குழுவே சொல்லியிருக்கிறது. ஆனால் எவருக்கும் எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை. அதே போல் பரணகம ஆணைக்குழு, கற்றுக்கொண்ட பாடங்கள் நல்லிணக்கத்துக்கான ஆணைக்குழு சொன்ன தங்களுடைய ஆணைக்குழுக்கள் சொன்ன பரிந்துரைகளையே இதுவரை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. வெறுமனே இழப்பீட்டுக்கான ஒரு அலுவலகத்தை பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக நியமித்து விட்டு வெளி உலகத்துக்கு, சர்வதேசத்துக்கு நாங்கள் இழப்பீட்டுக்கான அலுவலகம் வைத்திருக்கிறோம், அதில் இழப்பீடுகளை கொடுக்கிறோம் என்று பொய் சொல்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அந்த இழப்பீட்டுக்கான அலுவலகத்திலே 5 பேரிலே மூவர் பாதுகாப்பு பின்னணியை கொண்டவர்கள். அப்படி இருந்தால் எப்படியாக சரியான இழப்பீடு வழங்கப்பட முடியும்? ஆகவே முதலிலே அதனை கணக்கிடுதல் அல்லது அதை இந்த அசஸ்மெண்ட், அதனை எப்படி அந்த எண்ணிக்கையை நிர்ணயிப்பது என்பதற்கு முன்னதாக இதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வெலிக்கட சிறைச்சாலை படுகொலைகளுக்கு பிறகு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்திலே 34 வழக்குகள் நினைக்கிறேன், 58 எண்ணிக்கையாக இருந்தாலும் 34 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அதிலே ஒரு சில லட்சம் ரூபாய்கள் இழப்பீடாக வழங்கப்பட்ட சம்பவம் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொன்னதைப் போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உயிரிழந்த போது அவருடைய உயிரினுடைய மதிப்பு இவ்வளவு என்று அரசாங்கம் தானாகவே வழங்கியிருக்கிற பின்னணியிலே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இழப்புகள், அதாவது உயிரிழப்புகளுக்கு இன்னமும் சரியான முறையிலே இழப்பீடுகள் வழங்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுக்கு தற்காலிகமாக வழங்குகிற கொடுப்பனவு கூட அது வரவு செலவு திட்டத்திலே இந்த வருஷத்துக்கு பெரியதொரு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த வருஷத்துக்கு இதுவரைக்கும் எவருக்கும் எந்த இழப்பீடும் வழங்கப்படவில்லை, எந்த கொடுப்பனவும் வழங்கப்படவில்லை. இதை குறித்து பல கேள்விகள் கேட்டிருந்தாலும் இன்னமும் எவருக்கும் அது வழங்கப்படவில்லை. மிக சிறிய தொகை 6,000 ரூபாவோ என்னவோ, அது கூட இன்னமும் வழங்கப்படவில்லை. ஆகையினாலே அரசாங்கம் இனத்துவேஷம் இருக்கக்கூடாது, இன நல்லிணக்கம் இருக்க வேண்டும், நாட்டிலே அனைவரும் சமமானவர்கள் என்று வக்காலத்து வாங்குவதற்கு முன்னதாக பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு சரியான முறையிலே நீதி வழங்குகிற செயற்பாட்டை செய்ய வேண்டும். அதை செய்த பிறகுதான் நல்லிணக்கம் ஏற்பட முடியுமா என்பதை குறித்து நாங்கள் ஒரு மாறுத்தரம் சொல்ல முடியும்.
இந்த இழப்பீடுகள், இந்த நடந்த விடயங்களுக்கான பொறுப்பு குரலை வலியுறுத்துகின்ற போது ஒரு நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்ற விடயத்தை தான் தொடர்ந்து அரசு தரப்பிலிருந்து அந்த பக்கத்திலிருந்து சொல்லப்படுகின்றது. அது இப்போ நீங்கள் கூறுவதை போன்று முதலில் பொறுப்பு கூறல், இழப்பீடு என்பது கட்டாயம் பாதிக்கப்பட்ட தரப்பினரை ஆற்றுப்படுத்துவது தேவையான விஷயம். தொடர்ச்சியாக இப்போதும் இந்த புதிய ஆட்சி மாற்றத்துக்கு பின்னரும் தமிழ் தரப்பிலிருந்து பொறுப்பு கூறல், இந்த இழப்பீடு தொடர்பாக வலியுறுத்துவது இன நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்று நம்புகிறீர்களா?
இல்லை, கடைசிவரையும் பாதிக்காது. இன நல்லிணக்கத்தை பாதிப்பது இப்படியான அத்துமீறல்கள், இப்படியான சர்வதேச குற்றங்கள் இழைக்கப்படுதல், இந்த கொலைகள், காணாமலாக்கப்படுதல் போன்ற விடயங்கள் தான் இன நல்லிணக்கத்தை பாதிக்கின்றது. ஆகவே அது நடந்த விடயங்கள், ஏற்கனவே இன நல்லிணக்கத்தை பாதித்திருக்கிற விடயங்கள் சரி கட்டப்பட வேண்டுமாக இருந்தால் அதற்கு சரியான நீதி வழங்கப்பட வேண்டும். அதை செய்யாமல் அடுத்த நிலைக்கு நாங்கள் செல்ல முடியாது. வெறுமனே இதை பற்றி கதைத்தால் இன நல்லிணக்கம் பாதிக்கப்படும் என்று சொல்லுவது கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம்.
இந்த ஒரு மூவருக்கு மேல் புதைக்கப்பட்டால் அது மனித புதைகுழி என்ற ஒரு வரையறை இருக்கின்றது. ஐடிஜேபியின் அறிக்கையின்படியும் அதன் ஊடக அறிக்கையின்படியும் உடுப்பிட்டி மகளிர் கல்லூரியிலே 10 பேருக்கு மேலே புதைக்கப்பட்டிருப்பதாக இதிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக வழக்கு தொடர்வதற்கு கூடிய ஏதாவது ஒரு நடவடிக்கை முன்னெடுக்க முடியுமா? இந்த வழக்கு தொடர்ந்து அந்த அகழ்வை செய்வதற்கான நடவடிக்கை செய்ய முடியுமா?
சரியான இடம் தெரியுமாக இருந்தால் அதை குறித்து தகவல் தெரிந்த ஒருவர், இதிலே புதைக்கப்பட்டது எனக்கு தெரியும் என்று சொல்லுகிற ஒருவர் ஒரு முறைப்பாட்டை செய்தால் உடனடியாக அங்கே அகழ்வு பணி நீதிமன்ற மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படும். ஆனால் அது செய்கிற வரைக்கும் நீதிமன்றத்துக்கு எங்கே அகழ்வது என்று தெரியாமல் இருக்கலாம். மற்றது கண்கண்ட சாட்சி அல்லது கண்கண்ட சாட்சியாக இருக்க வேண்டிய அவசியமும் கூட கிடையாது. சரியான அடிப்படையிலே ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்தி நீதிமன்றத்தைக்கு அப்படியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று நிரூபிக்கக்கூடுமாக இருந்தால் நீதிமன்றத்தின் மூலமாக அகழ்வு பணியை தொடங்கலாம்.
லான்ஸ் கார்பரல் சோமரட்னம் ராஜபக்ச வந்து சர்வதேச விசாரணைக்கு இந்த அரசாங்கம் ஏற்பாடு செய்தால் செம்மணி விவகாரத்தில் மேலும் பல உண்மைகளை கூறுவதற்கு தயாராக இருக்கின்றேன். ஏற்கனவே உலக பொறிமுறைக்குள்ளாக தான் கூறிய விடயங்களிலே சம்பந்தப்பட்டவர் தப்ப வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று ஜனாதிபதிக்கு அவர் ஒரு கடிதம் எழுதிய விடயம் வெளிவந்திருக்கின்றது. இன்று வரை அந்த அரசாங்கம் அந்த விடயத்தில் மௌனமாக இருப்பதை எப்படி பார்க்கிறோம்?
அரசாங்கமுக்கு இப்போ இது ஒரு பெரிய தலையடியாக இருக்கிறது. ஏனென்றால் பாதுகாப்பு தரப்பினர் உடைய ஆதரவோடு தான் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்திருக்கிறது. பிரதி பாதுகாப்பு அமைச்சருடைய பின்புலத்தை பற்றி பாராளுமன்றத்திலே சில விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அவருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஆனால் அப்படியான தரப்பினர் கூட இந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே இப்படியான அரசியல் காரணங்களுக்காக உண்மை வெளிப்படுத்தப்படுவதை இந்த அரசாங்கம் கூட விரும்பவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. நாங்கள் நேற்று முன்தினம் கூட நான் சொல்லியிருந்தேன், நேபாள் நாட்டுக்கு சென்று துபாய் நாட்டிலே இருந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்களையும் இங்கு கொலை செய்து தப்பிச் சென்றவர்களை எல்லாம் அழைத்து வர முடிகிற இந்த அரசாங்கத்தினாலே தங்களோடு கூட நிற்கிற இனப்படுகொலையாளிகளை, இங்கே பாரிய குற்றங்களை இழைத்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு அவர்களுக்கு திராணி இருப்பதாக தெரியவில்லை. ஆகவே அதுதான் சொல்கிறோம், இந்த அரசாங்கம் எவ்வளவுதான் வாய்கிழிய கத்தினாலும் நாங்கள் இனத்துவேஷமற்றவர்கள் என்று சொன்னாலும் சரி, இனத்துவேஷமற்றவர்களாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் இனத்துவேஷத்தினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான நீதி செய்யாமல் நாடு முன்னோக்கி செல்ல முடியாது. நல்லிணக்கத்திலேயோ ஏன் பொருளாதாரத்தில் கூட மீளல முடியாது என்கின்ற உண்மை அரசாங்கத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
அண்மையிலே முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா, முன்னாள் ஜனாதிபதி, பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்டவர்கள் மீது இந்த போர்க்குற்ற தொடர்பான பல விடயங்களை கூறி வருகின்றார். இதுவரை காலமும் ஒன்றாக இருந்து இப்போது அந்த விடயங்களை அவர் வெளிக்கொண்டு வருவதற்கு என்ன காரணம் என்று நம்புகிறேன்?
எனக்கு தெரிந்த வரையிலே பாராளுமன்றத்திலே கூட பல தடவைகளிலே அவர் சர்வதேச விசாரணைக்கு நாங்கள் தயார், சர்வதேச விசாரணையை எதிர்கொள்வதிலே எனக்கு எந்த தயக்கமும் இல்லை என்று பாராளுமன்றத்திலே இதற்கு முன்னரே பல தடவைகளிலே அவர் பேசியிருக்கிறார். அதைத்தான் அவர் இப்போதும் திரும்ப சொல்லுகிறார்னு நான் நினைக்கிறேன்.
அண்மையில் இந்த 13வது திருத்தச் சட்டம் மாகாண சபை விவகாரம் என்பது இன்று சர்வதேசமயப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை இந்த 60வது ஜெனீவா அமர்விலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றால் அங்கே இந்த விடயம் ஒரு தமிழ் மக்களுடைய விடயத்தில் உடனடியாக செய்யப்பட வேண்டிய ஒரு விடயமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்திய தரப்பு கூறிய விடயம் இந்த சர்வதேசத்தால் அது பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இந்த 13வது திருத்தச் சட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டு மாகாண சபை எதிர்கொள்வது தொடர்பாக தமிழ் தரப்பினுடைய நடவடிக்கைகளிலே உங்களுடைய வகிபாகம் எப்படி இருக்கின்றது?
பல தடவைகளிலே நான் சொல்லியிருக்கிற ஒரு விடயம், 13வது திருத்தம் என்பது எங்களுடைய அரசியலமைப்பிலே ஒரு பின்னிணைப்பு அல்ல, ஒரு அனெக்ஷர் இல்லை, அது எங்களுடைய அரசியலமைப்பு. 13வது திருத்தமும் அரசியலமைப்புடைய ஒரு பகுதி, 14வது திருத்தம், 15ஆம் திருத்தம், 16ஆம், ஒருவரும் 20ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி ஒருவர் சொல்கிறீங்களே, 21ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி ஒருவரும் சொல்கிறீங்களே, 16ஆம் திருத்தத்தை கூட மொழி சம்பந்தமான விடயத்தை 16ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்த 16ன்னு சொல்லி ஒருவர் சொல்வதில்லை. அரசியலமைப்பிலே மொழிக்கான உரித்து இருக்கிறது, அதனை நடைமுறைப்படுத்துங்கள் என்று தான் சொல்கிறோம். அரசகர்ம மொழி, வடக்கு கிழக்கிலே தமிழ் மொழி, அது அரசியலமைப்பிலே இருக்கிறது. அது வந்தது 16ஆம் திருத்தத்தில். ஆனபடியாக 13 13 என்று 13 திரும்ப திரும்ப சொல்லி அது ஏதோ அரசியலமைப்புக்கு வெளியிலே இருக்கிற ஒரு விவகாரமாக காண்பிப்பது தான் நாங்கள் செய்கிற தவறு. ஊடகவியலாளர்களும் 13 13 13 என்று ஏதோ அது வேற ஒரு ஆவணம் போல பேசிக்கொண்டிருக்க தவிர்க்க வேண்டும். அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த இல்லை. அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்துவோம், அரசியலமைப்பை நாங்கள் பேணி பாதுகாப்போம் என்று சத்தியப்பிரமாணம் செய்த ஜனாதிபதியும் அமைச்சர்களும் அரசாங்கமும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசியலமைப்பை நடைமுறைப்படுத்த தவறுகிறார்கள். இது அவர்களுடைய அரசியலமைப்பு, தங்களுடைய அரசியலமைப்பையே நடைமுறை தவறுகிறார்கள் என்பதுதான் விடயம். ஆகவே இந்த தடவை நான் நினைக்கிறேன், ஜெனீவா அமர்விலே ஆரம்ப நிகழ்விலேயே இந்தியா செய்த கூட்டிலே அப்படியாகத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அரசியலமைப்பிலே இருக்கிற விடயங்கள் மாகாண சபை இயங்க வேண்டும், அதற்கான தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்று நாங்களும் அதை தான் சொல்கிறோம். நீங்கள் உங்களுடைய அரசியலமைப்பை நாங்கள் மீறுகிறோம் என்று பல தடவைகளிலே பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லப்படுகின்றது. ஆனால் நீங்களே தொடர்ச்சியாக அப்பட்டமாக அரசியலமைப்பை மீறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய அரசியலமைப்பை நீங்களே நடைமுறைப்படுத்துங்கள்.